ரசூலுல்லாஹ் காலத்திலே வாழ்ந்த சிலை வணங்கிகளுக்கு, லாத்து உஸ்ஸா மனாத்தை வணங்கியவர்களுக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டால் அல்லாஹ் நீதான் இந்த சிரமத்தை நீக்க முடியும்னு அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். புரியுதா? ஆனால் தங்களை அப்துல்லா, ஆமினா, ஹதீஜா என்று சொல்லக்கூடிய இந்த தர்கா வணங்கிகள், தர்கா கோயில் வணங்கிகள் என்ன செய்கிறார்கள்? எங்கே சென்று சிரமங்களை முறையிடுகிறார்கள்? அவுலியா, உங்க காலடியை தேடி வந்துட்டோம், ரொம்ப கஷ்டத்துல இருக்கு குடும்பம், என் புள்ள கப்பலுக்கு போகணும், என் புருஷன் நோய் நொடியா படுத்து கிடக்கிறான், எங்களுக்கு வாழ்க்கை எதுவுமே இல்ல, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும், அல்லாட்ட கொஞ்சம் கேட்டு கொடுங்க, நீங்க கொஞ்சம் கொடுங்க என்று எங்கே செல்கிறார்கள்? எங்கே செல்கிறார்கள்? தர்காக்கள் என்ற கோயில்களுக்கு செல்கின்றார்கள். சிந்தித்து பாருங்கள், கஷ்டம் ஏற்படும் பொழுது அல்லாஹ் ஒருவனிடத்திலே மட்டுமே பிரார்த்தனை செய்த குறைஷி சிலை வணங்கிகள், குறைஷி சிலை வணங்கிகள் மேலானவர்களா அல்லது தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தர்கா பூசாரிகள் மேலானவர்களா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், என்ன சொன்னாங்க அந்த காலத்துல வாழ்ந்தவர்கள்? ஷார்ட்கட், எங்களுக்கு அல்லாஹ்விடத்துல ரொம்ப சுலபமாக நெருக்கம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், நபியே, இவர்கள் பொய்யர்கள், இவர்கள் மறுப்பவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்ட மாட்டான். நாளை மறுமையிலே அல்லாஹ் தீர்ப்பு செய்வான். அல்லாஹுவை மட்டும் தூய்மையாக வணங்கக்கூடிய முஸ்லிம்களிலே முதல் முஸ்லிமாக நான் ஆக வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கட்டளை கொடுக்கப்பட்டுள்ளது. நபியே குல், மேலும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த கட்டளைக்கு நீங்க மாற்றம் பண்ணீங்கன்னா, இந்த கட்டளைக்கு நீங்கள் மாற்றம் செய்தால், அல்லாஹ் அக்பர். எங்க அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது இப்ராஹிம் நபியுடைய கபர் எங்க இருக்குன்னு சொல்லி? தெரியுமா தெரியாதா? நபி இஸ்மாயில் அவங்களுடைய கபர் எங்க இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? மஸ்ஜிதுல் அக்ஸா போனாங்களே, நபி மூசாவுடைய கபர் எங்க இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? எத்தனை நபிமார்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு முன்னால் சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய கபர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதருக்கு தெரியுமா தெரியாதா? அல்லாஹ் காண்பித்து கொடுத்தானா? அந்த கபர்களுக்கு சென்றார்களா? அங்கே நேர்ச்சி செய்தார்களா? போர்வை போர்த்தினார்களா? அங்கே தவாஃப் பண்ணினார்களா? ஒரு கபரு புனிதம் என்று சொன்னால், வணங்கப்படுவதற்கு தகுதியானது என்று சொன்னால், அந்த கபருக்கு நேர்ச்சி செய்யப்படுவதற்கு தகுதியானது என்று சொன்னால், அந்த கபருக்கு போர்வை போர்த்துவது தகுதியானது என்று சொன்னால், அந்த கபரை கட்டிடமாக எழுப்புவது தகுதியானது என்று சொன்னால், அந்த கபருக்கு சென்றால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்பது உண்மை என்றால், அந்த கபருக்கு சென்று அருகிலே சென்று தங்கினால் பிரச்சனைகளை தீரும் என்பது உண்மையாக இருக்குமே ஆனால், அந்த கபர்கள் அப்படிப்பட்ட கபர்களாக ஆகுவதற்கு தகுதியானவை நபிமார்களுடைய கபர்கள். யாருடைய கபர்கள்? நபிமார்களுடைய கபர்கள். ஆனால் எந்த ஒரு நபியும் ஒரு நபியினுடைய கபரை நாடவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை அல்லாஹ் இந்த மார்க்கத்திலே வைக்கவில்லை. அல்லாஹ் அக்பர். நபிமார்களுடைய கபர்கள் அடையாளம் இன்று காணப்படவில்லை, ஒரு சில நபிமார்களை தவிர. ஆனால் இன்று